Hi மக்களே, நான் உங்கள் ஜாகிர். Kolathur கங்கா தியேட்டர் பக்கத்துல ஒரு ஹ- சரியா வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல, அதுவும் சூப்பரான ஏரியால, ரொம்ப சைலண்டான ஏரியால, அதுவும் வந்து ரிச்சான ஏரியால ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். அதுவும் ரீசனான ரேட்ல லேண்ட் அப்ரூவ்டோட சேல்ஸ் வந்துருக்குது. நான் உங்கள் ஜாகிர். மக்களே, கரெக்டாக கங்கா தேட்டர்ல இருந்து, Kolathur கங்கா தேட்டர்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. வர்ற வழிகள்லாம் வந்து நல்லா பிராடான பெரிய ரோடுகள் பாருங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன். இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டான ஏரியா. ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சைலண்டாக ரொம்ப அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா பங்களா டைப் வீடுகள், அப்பார்ட்மெண்ட்ல நிறைஞ்ச பகுதியில் ஒரு நல்ல ரேட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் எல்லாமே ஒரு கிரவுண்டு ரெண்டு கிரவுண்டு தான் லேண்டு கிடைக்கும். ஆனால் அந்த அடிப்படையில் நம்ம பார்க்க வந்திருக்கிறது வெறும் ஆயிரத்தி இரநூறு சதுரடி, இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸ்ல. அதுவும் பட்ஜெட்ல பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, Kolathurல நல்ல ஏரியால ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்காகவே பிரத்யேகமா ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். அதுவும் லேண்ட் அப்ரூவ்டோட ஒரு அருமையான ரேட்ல சூப்பர் பிளேஸ், சூப்பர் ஏரியா. மக்களே, கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வியூக்கு வந்துட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் லொக்கேஷன் இதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான அப்பார்ட்மெண்ட்ஸ், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பங்களா டைப்பில் வீடுகள்லாம் இருக்குது. நம்ம வந்து மெயினாக சைலண்ட்டாக இருக்கணும், அதே சமயம் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமாக இருக்கணும், நம்மளுக்கு வந்து கை கட்டுற தூரத்தில் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க தான் Kolathur சரௌண்டிங்கில் சூஸ் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இருபதுக்கு அறுபது இதுதான் ப்ராப்பர்ட்டியோடைய என்ட்ரன்ஸுங்க. இருபதுக்கு அறுபது சைஸு, லேண்ட் அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இருபத்தி நாலு அடி ரோடு பாருங்க. ரொம்ப ஏரியா வந்து ரொம்ப சைலண்டான ஏரியா. ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சைலண்டாகவும் ரொம்ப காமாகவும், அதே சமயம் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக பக்கத்தில் சொல்ல போனால் வந்து நம்ம நடந்து போகிற தூரத்தில் ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு எல்லாமே கை கட்டுற தூரத்தில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சைலண்டான ஏரியாவில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூறுவா வருங்க. மொத்த விலை ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்ச ரூபா வருதுங்க. லேண்ட் அப்ரூவ்டோட இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் நிறைய வீடியோக்கள், Kolathur, விநாயகபுரம் இந்த சரௌண்டிங்கில் நாங்கள் நிறையா வீடியோ கொடுத்துட்ருக்குறோம், ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன பட்ஜெட்டில் வேணாலும் எங்கள் திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம உங்களுடைய மேலான ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நான் உங்கள் ஜாகிர்.
ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இதுதான் ப்ராப்பர்ட்டி பாருங்க.
டுவெண்ட்டி பை சிக்ஸ்டி ஒரு அருமையான சைஸில் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல அருமையான ரெசிடென்டல் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு அருமையான ரெசிடென்டல் ஏரியாவில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூம்புகார் நகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா twelve thousand thirteen thousand per square feet போயிட்டு இருக்கு. பட் ஆனால் இங்கே இதை வச்சிருக்கிற ஒரு பில்டர் வந்துக்கிட்டு ஒரு அடக்கமான விலையில eleven thousand two hundred per square ஃபீட்னு சொல்லி தர வந்திருக்காரு. டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு one crore thirty four lakhs வருது. இந்த பூம்புகார் நகரில் நம்ம சர்ச் பண்றவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவா இந்த இடம் நல்லா இருக்கும். வந்து கண்டிப்பா பாருங்க, இந்த இடம் நல்லா இருக்கும். இந்த இடம் வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு கங்கா தேட்டர்ல வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லையும், அதே வந்துட்டு நம்ம மெயின் ஜங்ஷன்ல இருந்துகிட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்ட் என்ட்ரி ஈஸியா இருக்கும். அதே சமயத்துல ஏரியாக்குள்ள வந்துட்டீங்கன்னா வந்துட்டு பீஸா காமா அமைதியா இருக்கும். அதே சமயத்துல பக்கத்துல வந்துட்டு எல்லாமே school, college, hospitals, main roads எல்லாமே பக்கத்துல நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து வந்து நிறைய பேர் சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. காமாவும் இருக்கணும், அதே பக்கத்துல ஆக்சசிபிலிட்டி பக்கத்துல இருக்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூட்டபிளா இருக்கும். கண்டிப்பா வந்து பாருங்க. அருமையான ரேட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, அதுவும் நல்ல சரௌண்டட் பை ஒரு பாஷான ஏரியால. நன்றி.